அந்த பொன்னுச்சாமி ஐயா கிட்ட அவரோட கொள்ளு பேரன், அதாவது மகவழி பேத்தியோட மகன் முத்து வந்து, தாத்தா என்ன தேய்ச்சி இளநீ குடுக்கறதுனா என்னன்னு கேட்டான். அவர் சொன்னாரு, அது உனக்கு எதுக்குடா, அதெல்லாம் உனக்கு தெரிய வேணாம், அதெல்லாம் உனக்கானது இல்ல, வேற ஏதாச்சும்னா கேளுன்னாரு. வெளியே அதைத்தான் பேசிட்டு இருக்காங்க மாமாவும் அம்மாயும். அவங்க கிட்ட கேட்டாலும் விரட்டுறாங்க, நீங்களும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னமோ போங்க, இதுக்குத்தான் பெரியவனா வளரணுங்கிறது, அதுவும் நடக்க மாட்டேங்குது. உங்க வெத்தலை பாக்கு இடிக்கிற உரலை கொடுங்க, நான் இடிச்சு தரேன், வழக்கம் போல காம்பு மட்டும் நான் வாயில போட்டுக்கிறேன்னு சொல்லி எடுத்து இடிக்க தொடங்கினான் அவன். அவனுக்கு அவர் ஒரு வழியில பெரிய ஐயா வேணும். அவனோட ஐயாவும் இவரும் அண்ணன் தம்பிங்க. இவனோட அம்மா இவரோட மகவழி பேத்தி. தினமும் ஐயாவுக்கு வெத்தலை பாக்கு இடிச்சு கொடுப்பான். அவரும் இவன் கூட பேசிட்டு இருப்பாரு. இவன் பெரிய மனுஷன் மாதிரி பேசுறது அவருக்கு பிடிக்கும். அதுவும் போக அவருக்கு மகன்கள் கிடையாது, ரெண்டும் பொண்ணுங்க தான். அதனால கொஞ்சம் அதிகமா பாசம். இப்ப பொன்னுச்சாமிக்கு ஏதோ பொறி தட்டின மாதிரி இருந்துச்சு. அவனை கூப்பிட்டு யாரா அது மாதிரி பேசிட்டு இருந்ததுன்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னா, சின்ன அம்மாயும் குமார் மாமாவும் தான் பேசிட்டு இருந்தாங்கன்னு. அவருக்கு அடிவயிறு கலங்க ஆரம்பிச்சுது. ஏன்னா கொஞ்ச நாளா அவரோட சின்ன மகளும் பேரனும் சொத்தை அவங்க பேருக்கு எழுதி வைக்க சொல்லி பாடா படுத்துறாங்க. இவருக்கு ஆண் வாரிசு இல்லாததாலையும் எல்லாமே இவர் சொந்தமா சம்பாரிச்ச சொத்துன்றதாலையும் அதுக்கு ஒத்துக்கல. ரெண்டு மகளுக்கும் சமமா தான் பிரிச்சு கொடுக்கணும், கொஞ்சம் ரெண்டு பேத்திகளுக்கும் கொடுக்கணும்னு அவரோட ஆசை. ஆனா அவரோட சின்ன மக எல்லாத்தையும் தாம் பேருக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டா. அவரோட பெரிய மக வெளியூர்ல கட்டி கொடுத்திருந்தாரு. அவளோட புருஷன் திடீர்னு மனநலம் பாதிக்கப்பட்டு எந்த வேலையும் செய்யாம இவர் மகளையும் பாடா படுத்திட்டு இருந்தாரு. வேற வருமானம் ஏதும் இல்லாம அவ மூணு மகளுகளை வச்சுக்கிட்டு ஒண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு மத்த ரெண்டை எப்படி கட்டி கொடுக்கறதுன்னு முழி பிதுங்கி நின்னுட்டு இருந்தா. அவளோட பையனும் பெருசா வருமானம் இல்லாத வேலையில இருந்தான். அதனால அவளோட சொத்து பங்கு அவளுக்கு போய் சேரணுங்கிறதுல உறுதியா இருந்தாரு. ஆனா சின்ன மக எல்லா சொத்தையும் அபகரிக்க திட்டம் போட்டா. இம்புட்டுக்கும் அவளுக்கு ரெண்டும் மகன்கள் தான். ஒரு பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா. இருந்தாலும் இவரை பத்திரத்துல கைரேகை வைக்க வற்புறுத்திட்டு இருந்தா. அதுக்கு இவர் ஒத்துக்காததால ஏதோ திட்டம் போடுற மாதிரி இவருக்கு தோணுச்சு. கிராமங்கள்ல எண்ணெய் தேய்ச்சி இளநீ குடுக்கறதுனா வீட்டுல வயசானவங்க ரொம்ப முடியாம இழுத்துட்டு கிடந்தா அவங்களுக்கு நல்லா குளிர எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி இளநிய நிறைய குடிக்க வச்சு சாப்பிட வச்சா அன்னைக்கு ராத்திரி உடம்பு ஓவரா குளிர்ந்து போய் ஜன்னி வந்து போய் சேர்ந்துருவாங்க. இப்படி ஒரு வழக்கம் கிராமங்கள்ல நடைமுறையில இருந்துச்சு. அது ரொம்ப முடியாதவங்களுக்கு செய்யறது. இத பகிரங்கமா செய்யற அளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியமா இருந்துச்சு அந்த பழக்கம். இவங்க அதை பத்தி பேசுறாங்கன்னா இவருக்கு திக்குன்னு இருந்துச்சு. நம்மளுக்கு தான் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இவருக்கும் வயசு எண்பது ஆகி போச்சு. ஆனா நல்ல ஆரோக்கியம். ஆளு ஆறு அடிக்கு ஓங்குதாங்க ஒசரமா இருப்பாரு. பார்த்தவொன்ன மரியாதை கொடுக்க தோணும். ரொம்ப நடக்கத்தான் முடியாது. ஆனா சாப்பாடுக்கு ஒன்னும் குறைவில்லை. இன்னைக்கும் அம்சவல்லி ஹோட்டல் பிரியாணினா முழுசா சாப்பிட்டு ஜீரணிக்கும் வயிறு. தலைக்கறி ஈரல்னு எதையும் சாப்பிட்டு செமிக்கிற உடம்பு. நடமாட்டம் இல்லையே தவிர வேற ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வெளியில போய் போக முடியுது. அதுக்காக ஒரு சேரில் உட்கார்ந்து போற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்திருந்தாங்க. இப்ப இவங்க திட்டம் என்னவா இருக்கும்னு இவரால யூகிக்க முடிஞ்சது. வம்படியா சொத்து அவங்க பேருக்கு உயில் எழுதி சுயநனவோட இருக்கிறப்ப அதுல இவர் கைரேகை பதிக்க வைக்கிறது இல்ல எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் கொடுத்து உசுறு போறதுக்கு முன்னாடி ரேகையை பதிக்கிறது தான் திட்டம்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணுறது? பெரிய மகளுக்கு தகவல் சொல்லணும். அவ வந்தா இதை நிறுத்தலாம். ஆனா அவ வெளியூர்ல இருந்தா எப்படி தகவல் சொல்லுறது? யார் மூலமா சொல்றதுன்னு குழப்பமாயிருச்சு. எப்படியும் நாளைக்கு இதை செஞ்சு நம்மள காலி பண்ணிருவாங்கன்னு தெரிஞ்சவனே அவருக்கு கண்ணீர் முட்டுச்சு. இதே சின்ன மகளுக்கு பெரியம்மா போட்டு உடம்பு பூரா கொப்பளமாகி வாழை இலையில விளக்கெண்ண தடவி படுக்க வச்சிருந்தப்ப சாமி கிட்ட காப்பாத்தி குடு, உனக்கு கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு ராப்பகலா கண்ணு முழிச்சு வேப்பிலைய வீசிட்டு இருந்ததெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அதுல பொழிச்ச மக இப்ப தன்னை கொல்ல திட்டம் தீட்டுறத நினைச்சு அழுக அழுகியா வந்துச்சு. என்ன செய்ய, எல்லாம் பணம் காசு சொத்து, ஏன் இந்த சோதனைன்னு கண்ணீர் விட்டு அழுதார் பொன்னுச்சாமி. அப்ப பேர முத்து கேட்டான், ஏன் ஏன் அழுகுற, என்னாச்சு சொல்லுங்கய்யா அப்படின்னா. அப்ப அவருக்கு இவன் மூலமா அவனோட அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாவான இவரோட பெரிய மகளை வர சொல்லலாம்னு ஒரு யோசனை தோணுச்சு. உடனே அவர் முத்துவை கூப்பிட்டு, டேய் நீ போய் உங்க அம்மா கிட்ட சொல்லி ஊர்ல இருக்க உங்க அம்மாய உடனே வர சொல்லு, முக்கியமான விஷயமா போய் சொல்லுவியா, உனக்கு எட்டனா தரேன்னு சொன்னார். அவனும் சரின்னு காசை வாங்கிட்டு தன்னோட டவுசர் பையில போட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனான். அவன் போன கொஞ்ச நேரத்துல அவரோட சின்ன மக தட்டுல சோத்த போட்டு ஈரல் குழம்போட வந்து சாப்பிடுங்க அப்பான்னு கொடுத்தா. நெஞ்சில துக்கம் அடைக்க வேணாமா பசியிலன்னு சொன்னார். அதுக்கு அவ கால காலத்துல தின்னு தொலைச்சாதான் மத்த வேலைய பார்க்க முடியும்னு கத்துனா. இவர் வேணாம்னு புடிவாதம் பிடிச்சார். அதுக்குள்ள அவளோட மகன் உள்ள வந்து அவகிட்ட ஒரு பேப்பரை கொடுக்க அதை வாங்கி பார்த்துட்டு எங்கனுக்குள்ள இவர் ரேகை போடணும்னு சொல்லு அப்படின்னு கேட்டா. அவன் அதை பிரிச்சு இடத்த காமிக்க அதை இவர்கிட்ட கொண்டாந்து இங்கனக்குள்ள ஒரு ரேகை வைங்கன்னு சொன்னான். அதுக்கு இவர் என்ன எழுதிருக்குன்னு தெரியாம எப்படி ரேகை வைக்கிறது, என்ன எழுதிருக்குன்னு யாராவது படிச்சு காமிங்கன்னு சொல்ல, அதுக்கு அவ என்ன எழுதியிருந்தா என்ன, சொன்ன இடத்துல கை ரேகை வச்சா எல்லாருக்கும் நல்லது, ஒழுங்கா ரேகை வைக்கிறதுக்கு வழிய பாருன்னு கத்துனா. அவர் முடியாதுன்னு சொல்லவும் வம்படியா இழுத்து வைக்க அவளும் அவன் மகனும் முயற்சி பண்ணுனாங்க. ஆனா அவங்களால முடியல. இவர் முழு பலத்தையும் காட்டி கட்ட விரல மூடி வச்சுக்கிட்டார். விரிக்கவே முடியல. அவளுக்கு கோபம் வந்துருச்சு. அவர் கணத்துல பலார் பலார்னு அரைஞ்சா. அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுச்சே தவிர விரல விரிக்க முடியல. அப்ப அவ சொன்னா, இதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியும் சொல்லிட்டு அடுப்பட்டிக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு செக்க செவேல்னு காய்ச்சின தோசை கரண்டியோடு வந்தா. வந்து இப்ப ஒழுங்கா ரேகை வைக்கிறியா இல்ல கையில சூடு வைக்கட்டுமான்னு மிரட்டினா. அப்பவும் அவர் அசைஞ்சு கொடுக்கல. உடனே அவரோட இடது கையை இழுத்து வச்சு காய்ச்சின சூடான கரண்டினால ஒரு இழுப்பு இழுத்தா. இப்ப அவர் அலறினார். ஆனாலும் கைவிரல விரிக்கல. அதுக்குள்ள இவர் அலறல் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பெரியவர் உள்ளார வந்து என்ன பெரியவர் கத்துன மாதிரி சத்தம் கேட்டதுன்னு கேட்க இவ சொன்னா, பெருச்சாளி இவர் மேல தவிடுச்சு, அதான் சத்தம் போட்டாருன்னு. ஆனா வந்தவருக்கு இவ பொய் சொல்றான்னு தெரிஞ்சது. ஆனா அதுக்கு மேல எதுவும் கேட்க முடியல. ஏதோ கருகுன மாதிரி வாசம் வருதுன்னு கேட்க இவ சொன்னா, உள்ளார ஆட்டுக்காது வாட்டுறோம், அதான் கருகிற வாசம்னா. அவர் நம்பிக்கை இல்லாம வெளியே போனார். அப்ப அவ சொன்னா, இது வேலைக்காவது, நாம பேசின மாதிரி நாளை காலையில என்ன காப்பு செஞ்சிட வேண்டியதான்னு சொன்னா. அப்ப அவர் அழுதார். வேணாமா, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, நாளைக்கு நான் ரேகை வைக்கிறேன், எனக்கு கொன்னுறாத, எல்லா சொத்தையும் உனக்கே எழுதி கொடுத்துறேன்னு அழுதார். அதை கேட்டுட்டு அவ சொன்னா, உன் மாயெல்லாம் என்கிட்ட பலிக்காது, நாளைக்கு உனக்கு என்ன காப்பு தான், உன்னை நம்ப முடியாது, நீ மகா நடிகனாச்சே, இன்னைக்கு ராத்திரி தான் உனக்கு கடைசி ராத்திரி, நாளைக்கு உன் கதை முடிய போகுது. கொடூரமா சிரிச்சா. இதுக்கு நடுவுல முத்து போய் அவங்க அம்மா கிட்ட ஐயா சொன்னதை சொன்னான். அதுக்கு இப்ப எப்படி போய் அம்மா கிட்ட சொல்றது, இருட்டிருச்சே, காலையில பாத்துக்கலான்னு சொல்லிட்டா. மறுநாள் காலையில முத்துவோட அம்மா அவன் கிட்ட காசு கொடுத்து, நீ போய் அம்மாயி கிட்ட விவரத்தை சொல்லு, வழக்கம் போல மாடக்குளம் பாதையில நடந்து போன்னு சொல்லி அனுப்புனான். அதுக்குள்ள இங்க பொன்னுசாமிக்கு எண்ணெய் தேய்க்க ஏற்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் இளநி வெட்டி கொண்டாந்து வச்சிருந்தாங்க. கொல்லப்புறத்துல எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருந்துச்சு. விளக்கெண்ண காய்ச்சி பொன்னுச்சாமிய சேர்ல உட்கார வச்சு உடம்பு பூரா தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்பவும் அவர் கை மூடின மாதிரிதான் இருந்துச்சு, விரிக்கல. அத பாத்துட்டு மக சொன்னா, கிழவனுக்கு பிடிவாதம் பாரு, இப்பவும் கை விரல மூடியே கிடக்கு, எல்லாம் ஜன்னி வார வரதான். அப்புறம் பெருசு என்ன செய்யணும் வில்லத்தனமா சிரிச்சா. நல்லா எண்ணெய தேய்ச்சி விட்டு குளிர விட்டு பச்சை தண்ணிய மேல ஊத்தி குளிப்பாட்டினாங்க. அப்பவே அவர் வாய் ஆட ஆரம்பிச்சது. அப்புறமா துவட்டி விட்டுட்டு இளநிய வெட்டி குடிக்க சொன்னாங்க. அவர் வாயை திறக்காம வம்பு பண்ணவும் சங்களை வச்சு இளநிய ஊத்தி விட்டாங்க. ஒன்னு ரெண்டுன்னு அஞ்சு இளநி ஊத்தியாச்சு. அவர் உடம்பு லேசா நடுங்க தொடங்குச்சு. அவர் தூக்கி பெஞ்சில படுக்க வச்சு பக்கத்துல ஃபேனை வச்சு ஓட விட்டாங்க. பொன்னுச்சாமிக்கு தாங்க முடியல, கண்ணுல கண்ணீர் ஊத்துச்சு. கொஞ்ச நேரத்துல அவருக்கு பசி எடுத்துச்சு. அப்ப வேக வச்ச சூப்ப ஆற வச்சு குளிர வச்சு குடிக்க கொடுத்தாங்க. அப்ப அவருக்கு தன்னோட முடிவு தெரிய ஆரம்பிச்சது. சுய நினப்பு தப்ப ஆரம்பிச்சது. இதுக்கு நடுவுல முத்து அங்க போய் சேர மத்தியானம் ஆயிருச்சு. அம்மாயி கிட்ட போய் விவரத்தை சொன்னான். உடனே அவனோட அம்மாயி என்னன்னு தெரியலையே, காரணம் இல்லாம சொல்லி அனுப்ப மாட்டாரே அப்பான்னு அழுது புலம்ப ஆரம்பிச்சுட்டா. சரி உடனே கிளம்பலாம்னு யோசிச்சா. மகன்காரன் வேலைக்கு போயிருந்தான். இனி ரெண்டு மணிக்கு தான் பஸ், சீக்கிரமா ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு கிளம்புனா. இப்ப கிளம்பினாலும் அங்க போய் சேர சாயங்காலம் ஆயிடுமேன்னு சொல்லிக்கிட்டே கிளம்புனா. பொன்னுச்சாமியோட சுயநினைவு தப்பவும் சின்ன மகக்காரி இதுதான் சரியான சமயம், போய் உயில் எடுத்துட்டு வா, ரேகைய வச்சிடலான்னு சொன்னவொடனே மகன்காரன் உள்ளார போய் உயில் பேப்பரை எடுத்துட்டு வந்தான். அப்பவும் அவர் கை மூடித்தான் இருந்தது. கஷ்டப்பட்டு அந்த கையை விரிக்க முயற்சி பண்ணி விரிச்சா அவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ராத்திரி பொன்னுச்சாமி யோசனை பண்ணினார், எப்படியும் நம்மளை கொன்னுற போறாங்க, அவங்களுக்கு வேண்டிய ரேகை நம்ம மயக்கமானதும் எடுத்துக்குவாங்க, அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணாரு. அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. வலி அதிகமானாலும் வேற வழி இல்லைன்னு முடிவு பண்ணி வெத்தலை அடிக்கிற உரலை எடுத்து தன்னோட பெருவிரல உள்ளார வச்சு இடிக்க தொடங்கினார். வலி உயிர் போற மாதிரி இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு கண்ணீர் வலிய விரலை நச்சு சதைச்சிட்டார்.
அத்தோட விரல் இறுக்கமா மூடிக்கிட்டு ராத்திரி பூரா கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தார். சின்ன மக அவரோட நஞ்சு போன பெருவிரல பார்த்ததும் கோவம் ஆயிட்டான். இவன் நேத்து சொன்னப்பவே உஷாரா இருந்திருக்கணும், இப்ப அம்புட்டும் கெட்டு போச்சுன்னு புலம்புனா. அதுக்குள்ள பொன்னுச்சாமிக்கு ஜன்னி வந்து இழுத்துக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல அவருடைய உயிர் பிரிஞ்சுது. அப்ப சின்ன மக பெருங்கோரல் எடுத்து அழுக தொடங்கினா, செத்து போச்சேன்னு வருத்தத்துல. அதே நேரத்துல பெரிய மக உள்ளார வர அவளை பார்த்து, அக்கா அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருக்கான்னு அழுக எல்லாருமா ஒப்பாரி வச்சு அழுக தொடங்குனாங்க. அப்ப வந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு, பாவம் நேத்து கூட நல்லா இருந்தாரு, அவர் மேல பெருச்சாளி வந்து தவுச்சுன்னு சொல்லிட்டு தச்செல்லாம் கை விரல பார்க்க, அட பெருச்சாளி அவர் விரல கடிச்சிருக்கு, யாரும் பார்க்கலையான்னு சொன்னாரு. கூட வந்த முத்து கீழே உருண்டு கிடந்த வெத்தலை இடிக்கிற உரல்ல ரத்தம் காஞ்சிருந்ததை பார்த்துட்டு, நேத்து வெத்தலை இடிச்சிட்டு கழுவித்தானே வச்சோம், அப்புறம் யாரு அதுல இடிச்சதுன்னு யோசிக்க தொடங்கினான். எல்லாரோட சேர்ந்து அவனும் அழுக தொடங்கினான் ஐயாவை நினைச்சு. பொன்னுச்சாமி முகத்துல ஏதோ முடிச்சிட்ட அமைதியும் நிம்மதியும் தெரிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.